ஹாய் குழந்தைகளா, நவீன சிறுவர் பஞ்சதந்திரம் சேனலுக்கு வரவேற்கிறோம். இது ஒரு இதமான மற்றும் தென்றல் வீசும் காலை பொழுது. மீரா தன் அழகான தோட்டத்திற்குள் காலடி எடுத்து வைத்தாள். அவளது மென்மையான கொலுசுகள் ஒவ்வொரு அடியிலும் சலசலக்க, மித்து ஒரு புதிய சாகசத்தின் தொடக்கத்தை அறிவிப்பது போல உற்சாகமாக கீச்சிட்டபடி அவளது தோளில் வந்து அமர்ந்தது. இலைகளில் பனித்துளிகள் சிறிய வைரங்களைப் போல ஜொலித்தன. மேலும் மல்லிகை பூக்கள் ஒரு கதகதப்பான இனிமையான நறுமணத்தை வெளியிட்டு காற்றை நிரப்பின. ஆனால் இன்று ஏதோ வித்தியாசமாக தெரிந்தது. மீரா மாமரத்தை நோக்கி நடந்து செல்லும்போது திடீரென்று சின்ன குருட்டி சுண்டெலியை பார்த்தாள். பிரகாசமான குறும்புக்கார கண்களுடன் கூடிய சிறிய பழுப்பு நிற அணில். அது சுழல் காற்று போல முன்னும் பின்னும் ஓடி மாங்கொட்டைகள், கொய்யா பழத்துண்டுகள், சூரியகாந்தி விதைகள் மற்றும் உதிர்ந்த ரோஜா இதழ்களை கூட வேர்களுக்கு அருகில் உள்ள ஒரு ஆழமான துளைக்குள் அடைத்து வைத்தது. மீரா குழப்பமடைந்து மெதுவாக நடந்தாள்.
இது ஏன் இவ்வளவு சேகரிக்கிறது
என்று அவள் உரக்க யோசித்தாள். மித்து நாடகத்தனமாக கண்களை உருட்டி
ஏனென்றால் அது இந்த தோட்டத்தின் ராஜாவாக இருப்பதாக நினைக்கிறதே. அதை பார், அது யாரையும் எதையும் தொடவிடாது. நேற்று மைனா பறவைகளை துரத்தியது. அதற்கு முந்தைய நாள் முயல்களை பார்த்து கத்தியது. இன்று அது ஒரு புதிய வேலையில் உள்ளது.
என்று சொன்னது. மீரா மெதுவாகச் சிரித்தாள். ஆனால் பின்னர் இலை கத்தரி பூவின் அடியில் இரண்டு குட்டி அணில்கள் பசியுடன் சோகமாக அமர்ந்திருப்பதை கவனித்து முகம் சுளித்தாள். தன் குஞ்சுகளுக்கு உணவளிக்க விதைகளை தேடும் ஒரு தாய் குருவியையும் அவள் பார்த்தாள். ஆனால் தரையில் இருந்த அனைத்து விதைகளையும் சிண்டு எடுத்துக்கொண்டது. மீராவின் இதயம் மெதுவாக வலித்தது.
இது சரியல்ல
என்று அவள் கிசுகிசுத்தாள்.
தோட்டத்தில் அனைவருக்கும் போதுமான அளவு உள்ளது. இது ஏன் இப்படி நடந்து கொள்கிறது?
அவள் புல் மீது உட்கார்ந்தாள் சிந்தனையுடன். அதே நேரத்தில் மித்து சிண்டுவை சுற்றி பறந்தது, வேடிக்கையான முகபாவனைகளை செய்தது மற்றும் ஒரு திரைப்படத்தில் வரும் ஹீரோ போல மெதுவாக தன் இறக்கைகளை அடித்து நாடகமாடியது. சிண்டு அதை பொருட்படுத்தாமல் தனது சுயநல பொக்கிஷ குவியலை உருவாக்குவதில் மும்முரமாக இருந்தது. அப்போதுதான் அம்மா ஒரு எவர்சில்வர் டம்ளரில் பாலை ஏந்திக் கொண்டு தோட்டத்திற்குள் வந்தார். அவர் உடனடியாக மீராவின் கவலையான முகத்தை கவனித்து அவளுக்கு பக்கத்தில் அமர்ந்தார்.
என்ன நடந்தது குட்டி பூவே?
என்று அவர் மென்மையாக கேட்டார். மீரா சிண்டுவை சுட்டிக்காட்டி,
அம்மா, அது எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்கிறது. வேறு யாருக்கும் சாப்பிட எதுவும் இல்லை. அது பகிர்ந்து கொள்ளவில்லை. எல்லோரும் சோகமாக தெரிகிறார்கள்.
அம்மா மீராவின் தலைமுடியை மெதுவாக தடவி புன்னகைத்தார்.
ஆ, இது எனக்கு ஒரு பழைய பஞ்சதந்திர கதையை நினைவூட்டுகிறது. நான் உன் வயதில் இருந்தபோது உன் பாட்டி எனக்கு சொன்ன கதை அது.
மித்து உடனடியாக சுறுசுறுப்படைந்து ஒரு சிப்பாய் போல நேராக அமர்ந்து தன் இறக்கையால் அம்மாவுக்கு வணக்கம் செலுத்தியது. இதனால் மீரா சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தாள். அம்மா சிரித்து கதையைச் சொல்லத் தொடங்கினார். அவரது குரல் காலை சூரிய ஒளியைப் போல மென்மையாகவும் கதகதப்பாகவும் இருந்தது.
மீராவின் கண்கள் பிரகாசமடைந்தன. அம்மா சொல்ல போகும் பஞ்சதந்திர கதை என்ன மற்றும் அதன் ஞானம் சிண்டுவுக்கு பகிர்ந்து கொள்ள கற்றுக் கொடுக்க மீராவுக்கு எப்படி உதவும்? பகுதி இரண்டு இல் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மேலும் பல பஞ்சதந்திர ஞான கதைகளுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.